Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகேஷ் அம்பானி மகனின் திருமண விழாவிற்கு மொத்தம் எவ்வளவு செலவாகியிருக்கம் தெரியுமா? தலையே சுத்துது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்தியா முழுவதும் மக்கள் பேசும் ஒரே விஷயம் ஒரு திருமண விழாவை பற்றித்தான். இந்தியா மட்டுமின்றி சர்வதேச ஊடகங்கள் முழுவதுமே கடந்த 3 நாட்களாக இந்த திருமண விழாவை பற்றிய செய்திகளைத்தான் நொடிக்கு நொடி ஒளிபரப்பினார்கள். முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் அவரது வருங்கால மனைவி ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோர் சமீபத்தில் குஜராத்தின் ஜாம்நகரில் திருமணத்திற்கு முந்தைய விழாவை கொண்டாடினார்கள். இந்த நிகழ்வு இந்தியாவை மட்டுமின்றி உலகம் முழுவதையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்திய ஆடம்பர திருமண விழாவாகும். ஆனால் இந்த ஆடம்பரம் ஜூலை மாதம் நடைபெறப்போகும் திருமணத்திற்கான ட்ரெய்லர் மட்டுமே. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டின் திருமணத்திற்கு முந்தைய விழா மார்ச் 1 முதல் 3 வரை 3 நாட்கள் நடைபெற்றன. இஷா அம்பானி, ஆகாஷ் அம்பானி, ஷ்லோகா மேத்தா, ஆனந்த் பிரமல் மற்றும் கோகிலாபென் அம்பானி உள்ளிட்ட அம்பானி குடும்பத்தை சேர்ந்த அனைவருமே இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டனர். மைக்ரோசாஃப்ட்வேர் நிறுவனர் பில்கேட்ஸ், மெட்டா தலைவர் மார்க் ஜூக்கர்பெர்க், இவான்கா ட்ரம்ப் மற்றும் உலகில் பல முன்னணி நிறுவனங்களின் தலைமை அதிகாரிகள், அரசியல் பிரபலங்கள் என ஒரே இடத்தில் பார்க்க முடியாத உலகின் பல மிகப்பெரிய விஐபிக்கள் இந்த ஆடம்பர திருமண விழாவில் கலந்து கொண்டனர். இவர்களின் வருகைக்காக 10 நாட்களுக்கு மட்டுமே ஜாம்நகர் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தப்பட்டது என்பதுமே குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த விழாவிற்காக கட்டப்பட்ட ஆடம்பர சொகுசு விடுதியில் தங்கினர். மேலும் பாப் ஐகான் ரிகானாவின் பாட்டை கேட்டும் மகிழ்ந்தனர். 2 மணி நேர கான்செப்டுக்கு 6 மில்லியன், அதாவது 52 கோடி அவருக்கு சேலரியாக கொடுக்கப்பட்டதாம். இது மட்டுமின்றி இந்தியாவின் பல உச்ச நட்சத்திரங்களுமே இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு நடனமாடியது அனைவரையுமே ஆச்சரியப்பட வைத்தது. இதன் உச்சகட்டமாக பாலிவுட்டின் 3 கான்களான ஷாருக் கான், சல்மான் கான், ஆமீர் கான் ஆகிய மூவருமே ஒன்றாக இணைந்து நடனமாடினார்கள். இந்த கூட்டணியை எந்த திரைப்படத்திலும் கூட பார்க்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்த் மற்றும் தனது மனைவி மகளுடன் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டுமே சிறப்பித்தார். இவ்வளவு பிரம்மாண்டங்கள் நிறைந்த இந்த திருமணம் நிச்சயமாக சிறிய அளவிலான தொகையில் நடந்திருக்காது என்பது சின்ன குழந்தைக்கு கூட நன்றாக தெரியும். ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டின் திருமணத்திற்கு முந்தைய 3 நாள் கொண்டாட்டங்களுக்கு 1260 கோடி ரூபாய் செலவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஃபோர்ப்ஸ் படி முகேஷ் அம்பானியின் நிகர சொத்து மதிப்பு 117 பில்லியன் டாலர்கள். கேட்டரிங் ஒப்பந்தத்திற்கு மட்டுமே 200 கோடி ரூபாய் செலவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திருமண விழா இந்தியாவின் மிகவும் ஆடம்பரமான திருமண விழா என்பதில் துளியும் சந்தேகமில்லை. ஜூலை மாதம் நடைபெற இருக்கும் திருமணத்தில் என்னென்ன ஆடம்பர நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.